பெட்டியை எடுத்தா நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, நீங்க யார் ரெண்டு பேரும் நினைச்சு அடிக்க போற நினைக்கிற அந்த ரெண்டு பேருக்கும் நல்ல பேங்க் இருக்கு.
டிடிஎஃப் ஜெயிச்சுட்டு பொட்டி எடுத்துட்டு போனேன்றதை தாண்டி நான் ஒரு ஃபைனலிஸ்டா இருந்தேன்.
நீங்க பெட்டி எடுத்துட்டு போனாலும் ஃபைனலிஸ்டா தாங்க பெட்டி எடுத்துட்டு போறீங்க நீங்க.
ரவீந்திரன், இந்த வீட்டுக்குன்னு சில புரோட்டோகால்ஸ் இருக்கு. அதையும் மீறி ஓட்டிங் பத்தி பேசியிருக்கீங்க, மக்கள் ஒப்பீனியனை பத்தி பேசியிருக்கீங்க. Come on Ravinder.
Sorry Bigg Boss.
Bigg Boss வீட்டை விட்டு ஏற்கனவே எவிக்ட் ஆன 8 கண்டஸ்டன்ட் bigg Boss வீட்டுக்குள்ள திரும்பவும் வந்திருக்கிறாங்க. bigg Boss வீட்டுக்குள்ள வரதுக்கு முன்னாடியே ஓட்டிங்கை பத்தியோ மக்கள் மத்தியில bigg Boss வீட்டோட கண்டஸ்டன்ட்டுக்கு வரவேற்பு எப்படி இருக்குங்கிறத பத்தியோ வெளியுலக விஷயத்தை பத்தியோ சொல்லக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணி தான் வீட்டுக்குள்ளேயே வர வச்சாங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்தவங்க எல்லாருமே வெளியுலக விஷயத்தை பத்தி பேசவும் செஞ்சாங்க. அதுலயும் ரவீந்தர் ஒவ்வொருத்தரை பத்தியும் ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருந்தாரு. அப்படி அவர் ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்கும்போது bigg Boss ரவீந்தர் கிட்ட இதோட போதும் அப்படின்னு சொல்லி அட்வைஸும் பண்ணாரு. அதுக்கப்புறம் bigg Boss அந்த 8 இனி வெளியுலக விஷயத்தை பத்தி பேசாதீங்கன்னு சொன்னார்.
கண்டஸ்டன்ட் கிட்டேயும்
அதையும் மீறி ரவீந்தர் வெளியுலக விஷயத்தை பத்தி இன்னைக்கு பேசிட்டு இருந்தார். அதனால bigg Boss ரவீந்திர கன்வென்ஷன் ரூம் அழைச்சு இனி வெளியுலக விஷயத்தை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லியிருந்தல, அதையும் மீறி நீங்க பேசியிருக்கீங்கன்னு சொன்னார். இப்படி நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா நீங்க இந்த bigg Boss வீட்டை விட்டு வெளியேறிடுவீங்கன்னு சொன்னார். இதனால ரொம்பவே மனசு உடைஞ்ச ரவீந்தர் இனி அப்படி பண்ண மாட்டேன்னு சொன்னார்.